கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. May பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சித்திரை மேஷ மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள், சமநோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது வசந்த ரிது, அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஐந்து நாற்பத்தி நான்கு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஏழு. திதி கிருஷ்ணபக்ஷ த்விதியை காலை இரண்டு இருபத்தி ஒன்பது வரை, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் அனுஷம் காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை, அதன் பின்னர் கேட்டை. யோகம் பரீகம் காலை ஆறு முப்பத்தி மூன்று வரை, அதன் பின்னர் சிவம். கரணம் தைதுளை பகல் ஒன்று முப்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் கரசை காலை இரண்டு இருபத்தி ஒன்பது வரை, அதன் பின்னர் வனசை. வாரம் புதன்கிழமை, சௌமிய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு முப்பத்தி ஆறு முதல் ஐந்து நாற்பத்தி நான்கு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி ஏழு முதல் ஏழு முப்பத்தி ஐந்து வரை. சுபமான காலம் அமிர்த காலம் காலை நான்கு இருபத்தி ஏழு முதல் ஆறு பன்னிரண்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பத்து முதல் நான்கு ஐம்பத்தி எட்டு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி ஆறு முதல் ஆறு நாற்பத்தி எட்டு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி எட்டு வரை. விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு பதிமூன்று முதல் மூன்று மூன்று வரை. சர்வார்த்த சித்தியோகம் காலை ஐந்து நாற்பத்தி நான்கு முதல் பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை. அமிர்த சித்தியோகம் காலை ஐந்து நாற்பத்தி நான்கு முதல் காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை.
சூரிய ராசி. சூரியன் மே பதினைந்தாம் தேதி காலை பன்னிரண்டு பதினொன்று வரை மேஷ ராசியில், அதன் பின்னர் ரிஷபம். சந்திர ராசி முழு தினமும் விருச்சிகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு ஐந்து முதல் ஒன்று முப்பத்தி ஒன்பது வரை. யமகண்டம் காலை ஏழு இருபத்தி ஒன்று முதல் எட்டு ஐம்பத்தி ஆறு வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு ஐந்து வரை. புதன்கிழமை சுபகோரை காலை ஒன்பது முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை, பின் நான்கு முதல் ஐந்து மணி வரை, அதன் பின் இரவு ஒன்பது முதல் பத்து மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் கலை பயில, புது கணக்கு எழுத மற்றும் பொன் வாங்க.